2019 மற்றும் 2025ஆம் காலகட்டத்தில் தென்காசிக்கு அருகில் உள்ள ஒரு அழகான கிராமத்தில் நடந்த உண்மை சம்பவம்தான் இந்த கதை. நீங்களும் கேட்டு பாருங்கள், அழகாக இருக்கும். வாருங்கள், கதையில் பயணிப்போம். 2019 மற்றும் 2025ஆம் காலகட்டத்தில் நடந்த கதை. அந்த கிராமத்தில் மக்கள் ஏழ்மையாக வாழ்ந்தாலும் 3 வேளை உணவு கிடைத்து படித்தவர்கள் அரசு வேலைக்கு சென்றும் படிக்காதவர்கள் கூலி வேலைக்கு சென்று தங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து வந்தன. ஒரு ஊர் அமைதியாக வாழ்ந்தால்தான் அடுத்தவர்களுக்கு பிடிக்காதே. அதே போன்றே ஒரு ஏழை குடும்பமாக நடித்து அந்த ஊரை அழிக்க ஒரு பணக்கார குடும்பம் அந்த ஊருக்குள் காலடி எடுத்து வைத்தது. அதே நேரம் அந்த ஊரை காக்க ஒரு ஏழை தாயும் அந்த ஊரில் வாழ தன் 6 மாத ஆண் குழந்தையை தூக்கி கொண்டு அந்த ஊருக்குள் வந்து சேர்ந்தாள். பிறகு அந்த ஏழை தாயும் அந்த குழந்தையும் அந்த ஊரில் வாழத் தொடங்கினார்கள். பிறகு காலம் மெல்ல கடந்தது. அந்த குழந்தையும் வளரத் தொடங்கி பள்ளி கல்லூரி படிப்பை முடித்து வேலைக்கு வெளியூர் சென்றான். ஆனால் எங்கு வேலைக்கு சென்றாலும் 6 மாதம் மட்டுமே வேலை செய்வான். பிறகு மீண்டும் அந்த ஊருக்கே திரும்பி வந்து விடுவான். பிறகு என்ன செய்வது என தெரியாமல் ஒவ்வொரு நாளும் சோகமாகவே கடந்து வந்துள்ளான். அந்த இளைஞன் ஒரு பூசாரி சமுதாயத்தை சேர்ந்த இளைஞன் என்பதால் அவர்களின் குலதெய்வம் கருப்பசாமிக்கு தினமும் பூஜை செய்து வந்துள்ளார். அது மட்டுமில்லாமல் அந்த ஊரையே காக்க மிக பிரம்மாண்டமான படுத்த கோலத்தில் காளியம்மனும் அந்த ஊரை காத்து வருகிறார்கள். இருந்தாலும் அந்த பணக்காரா குடும்ப எந்த நோக்கத்திற்காக அந்த ஊருக்கு வந்ததோ அந்த வேலையை பார்க்க தொடங்கிவிட்டார்கள். முதலில் ஒரு மாந்திரீகரை தேடி அந்த ஊரை அமைதியையும் சந்தோஷத்தையும் கலைக்க ஆரம்பித்தன. மாந்திரீக பூஜை செய்து காளியம்மனை முதலில் கட்டு போட்டன. பிறகு இறந்த கெட்ட ஆத்மாக்களை எழுப்பி அந்த ஊருக்குள் அனுப்பி அந்த ஊர் அமைதியையும் சந்தோஷத்தையும் கெடுக்க ஆரம்பித்தனர். சந்தோஷம் கலைந்து மரணம் வரத் தொடங்கின. யார் யார் அவர்களுக்கு இடையூறாக இருக்கிறாங்களோ அவர்களை மாந்திரீகம் மூலம் அழிக்க ஆரம்பித்தனர். ஊரில் நடக்கும் கொடுமைகளை நினைத்து காளியம்மன் கண்ணீர் வடிக்க ஆரம்பித்து விட்டாள். பிறகு அந்த பூசாரி இளைஞன் கனவில் காளியம்மன் காட்சி கொடுத்து ஊரில் நடக்கும் கொடுமைகளை அந்த பூசாரி இளைஞனிடம் காளியம்மன் சொல்லி மறைகிறார். பிறகு காலையில் சோகமான முகத்தோடு எழுந்து அந்த இளைஞனின் குல தெய்வம் கருப்பசாமிக்கு பூஜை செய்து காளியம்மன் கூறியதை அனைத்தையும் கருப்பசாமியிடம் கூறினான்.
பிறகு மீண்டும் இரவு தூங்கும் போது ஒரு அழகான மோகினி அந்த இளைஞனை தூங்க விடாமல் தொந்தரவு செய்து அந்த இளைஞனை தூக்கத்திலிருந்து எழுப்பி, நான் உனக்கு உதவியாக இருக்கேன் என்று பேசியது. அந்த பூசாரி இளைஞனுக்கும் ஒன்னும் புரியவில்லை. நமக்கு எதற்காக இந்த மோகினி வந்த உதவி செய்கிறது என்று குழப்பத்திலேயே அன்று இரவை கடந்தான். அடுத்த நாள் காலை விடிந்தவுடன் கேரளாவில் உள்ள சோட்டாணிகரை பகவதியம்மன் கோவிலுக்கு சென்று தங்கள் ஊரில் நடக்கும் கொடுமைகளை சொல்லி முறையிடுகிறான். அன்று இரவு நேரம் ஆகிவிட்டதால் இரவு ஊருக்கு திரும்ப செல்ல பேருந்து இல்லாத காரணத்தால் அன்றிரவு கோவிலில் உறங்கினான். உறங்கும் போது இந்த பூசாரி இளைஞன் பகவதி அம்மனிடம் கூறுவதை அந்த கோவிலில் காவலுக்கு இருந்த யட்சினி தேவதை இதை கேட்டு அந்த இளைஞன் கூட அந்த இளைஞனுக்கே தெரியாமல் அந்த இளைஞன் கூட வந்தது. இது தெரியாமல் வழக்கம் போல் அந்த இளைஞனும் இரவு தூங்க சென்றான். இரவு தூங்கும் போது அந்த இளைஞனை தேடி அந்த மோகினியும் வந்தது. உடனே மோகினியும் யட்சினியும் நடந்ததை தெரிந்து கொண்டு அந்த பூசாரி இளைஞனுக்கு துணையாக இருக்கத் தொடங்கிவிட்டன. யட்சினியும் மோகினியும் சேர்ந்தே அந்த இளைஞனுக்கு உதவி செய்ய ஆரம்பித்து விட்டன. பிறகு இரு தேவதையும் தனக்கு உதவி செய்வதை தெரிந்து கொண்டு இரு தேவதைகளுடன் சேர்ந்து அந்த ஊரில் கொஞ்சம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்துள்ளான். அந்த இளைஞன் எங்க சென்றாலும் அந்த இளைஞனுக்கு துணையாக செல்வது, கோவிலுக்கு சென்றாலும் அந்த இளைஞன் கூட சென்று வழிபடுவது என இருந்து வந்துள்ளன. நாட்கள் கொஞ்சம் கடந்து சென்றன. அந்த இளைஞனும் ஒரு ஏழை குடும்பம் என்பதால் பண தேவைக்காக தனது சொந்த கிராமத்தில் ஒரு சின்ன தொழிற்சாலைக்கு வேலைக்கு சென்றான். கூடவே இந்த யட்சினியும் மோகினியும் உதவிக்கு சென்றது. இந்த இரு தேவதைகளின் உதவி அந்த இளைஞனுக்கு இருந்ததால் வேலையிலும் இந்த இளைஞன் வேகமாக இருந்துள்ளான். இந்த இளைஞனுக்கும் மாதம் மாதம் சம்பளம் வரத் தொடங்கின. வேலைகளும் அதிகமாக தொடங்கின. கொஞ்சம் பணம் அந்த இளைஞனிடம் சேர்ந்தது. வேலை முடிந்து மூன்று பேரும் வீட்டுக்கு வருவதும் சாப்பிடுவதும் மீண்டும் வேலைக்கு செல்வதுமாக இருந்துள்ளன. பிறகு சின்ன தொழிற்சாலை அந்த இரு தேவதைகளின் உதவியால் கொஞ்சம் பெரிய தொழிற்சாலைகளாக உருவானது. பிறகு அந்த தொழிற்சாலைக்கு அருகிலுள்ள மற்ற தொழிற்சாலையின் முதலாளிகள் இந்த தொழிற்சாலையின் வளர்ச்சியும் இந்த இளைஞனின் உழைப்பும் பிடிக்காமல் இதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என எண்ணி அவர்களும் ஒரு மாந்திரீகரை தேடி சென்றன. இறந்த கெட்ட ஆத்மாக்களை மாந்திரீக மந்திரம் மூலம் எழுப்பி அந்த தொழிற்சாலையும் அந்த இளைஞனையும் அழிக்க நினைத்தன.
பிறகு அந்த தொழிற்சாலையின் வளர்ச்சியையும் அந்த இளைஞனின் உயிரையும் எடுக்க நினைத்தன. அந்த மாந்திரீகர் அனுப்பப்பட்ட கெட்ட சக்திகள் அனைத்தும் அந்த பூசாரி இளைஞன் வீட்டுக்கு சென்றன. அங்கிருந்த யட்சினியும் மோகினியும் அந்த கெட்ட சக்திகளுடன் சண்டையிட்டு அதை அடித்து விரட்டின. மறுபக்கம் ஊரை அழிக்கும் அந்த பணக்கார குடும்பமும் இந்த இளைஞனை அழிக்க, மறுபக்கம் மாந்திரீக பூஜை செய்து அவர்கள் இறந்து போன பெண்கள் கெட்ட ஆத்மாக்களை அனுப்புகின்றன. பிறகு கோபமடைந்த யட்சினியும் மோகினியும் கோபத்தின் உச்சத்திற்கு சென்று தங்கள் உண்மையான உருவம் எடுத்து அந்த பெண் கெட்ட ஆத்மாக்களையும் அடித்து விரட்டி அவர் அவர் அனுப்புன கெட்ட சக்திகளை அனுப்பியவர்கள் பக்கமே திருப்பிவிட்டது. மக்கள் அனைவரும் உண்மை தெரிந்து கொண்டு பெரும் துயரத்தில் இருந்து மீண்டு எழுந்து தங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பித்தன. பிறகு காளியம்மன் மாந்திரீக கட்டு உடைந்து காளியம்மனும் ராணியாக ஆட்சி நடத்த ஆரம்பித்து விட்டாள். மக்கள் அனைவரும் காளியம்மனுக்கு தேர் இழுப்பதும் பொங்கல் வைப்பதும் என மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகின்றனர். அந்த இளைஞனும் இன்னும் அந்த ஊரில்தான் வாழ்ந்து வருகிறான். ஆனால் அந்த தொழிற்சாலைக்கு வேலைக்கு செல்லாமல் பூஜை வேலைகள் மட்டும் செய்து அந்த கிராமத்தில் வசித்து வருகிறார். நன்றி, வணக்கம். இது போன்றே வேற ஒரு உண்மை கதையில் சந்திப்போம்.